வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் நமக்கு டோட்டலாக எத்தனை HD சேனல்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு நியூ DTH வாங்க போகிறீங்க அப்படின்னா கம்பல்சரி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை பொறுத்தளவுக்கு நமக்கு டோட்டலாக எத்தனை HD சேனல்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 12 HD சேனல்ஸ் வந்து இப்போ வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ரீசெண்டாகவே நிறைய HD சேனல்ஸ் ஆட் பண்ணியிருந்தாங்க இயர் எண்டிங்கில். விஜய் சூப்பர், ஜீ திரை, அதே போல் sony 10 4 இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ணது. அதே சமயம் இப்போ dd tamil HD அப்படிங்கிற ஒரு பொதிகை தூர்தர்ஷன் தரப்புலேருந்து பொதிகை சேனல் பார்த்திங்கன்னா ரீநேம் பண்ணி டிடி தமிழ் அப்படிங்கிற ஒரு HD சேனல்ஸையும் ப்ரொவைட் பண்ணிக்கிறாங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 12 HD சேனல்ஸ் வந்து இப்போ வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஒரு நியூ DTH வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்தந்த HD சேனல்ஸ் மட்டும்தான் நமக்கு தமிழில் வரும். ஸோ எல்லா HD சேனல்ஸுமே வராது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு தமிழில் 60 சேனல் எஸ்டி சேனல் இருக்குது அப்படின்னா அந்த 60மே நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம ஒரு HD set top box போட்டோம் அப்படின்னா 60மே HD வந்துடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ 60இதெல்லாம் கிடையவே கிடையாது. இப்போ வரைக்கும் நியூஸ்லாம் எந்த ஒரு ஹெச்டியுமே லான்ச் பண்ண கிடையாது. நமக்கு Puthiya Thalaimurai, news 7 Tamil, news 24x7, Polimer, இது மாதிரி எந்த ஒரு நியூஸ் சேனலுமே இப்போ வரைக்கும் HD சேனல் வந்து லான்ச் பண்ணல. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் லான்ச் பண்ணுவாங்க. இப்போ வரைக்கும் நமக்கு entertainment channel plus music channel plus movie channel இது மட்டும்தான் நமக்கு HD வந்து தமிழில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ லிஸ்ட்டு பார்த்துருவோம் நம்ம. First Sun TV HD, KTV HD, Sun Music HD, Vijay TV HD, அடுத்து Zee Tamil HD, Colors Tamil HD, Jaya TV HD, Zee Thirai HD, Vijay super HD, DD Tamil HD. இதெல்லாமே நமக்கு தமிழ் லாங்குவேஜில் வரக்கூடிய HD channel. அடுத்து நமக்கு ஸ்போர்ட்ஸ் கேட்டகரியை பொறுத்தளவுக்கு 2 HD சேனல்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது Star Sports 1 Tamil HD, Sony 10 4 HD. இந்த sony ten 4 HD இப்போ ரீசெண்டாக தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க டாடா பிளே டிடிஹெச்சில். அதே சமயம் சன் டைரக்டில் லான்ச் பண்ணி 1 இயருக்கு மேலவே ஆயிடுச்சு. இன்னுமே Airtel DTH, Videocon இந்த மாதிரி டிடிஹெச்சில் எதுவும் இன்னும் லான்ச் பண்ணல. கம்மிங் சூனில் அவங்களும் லான்ச் பண்ணிடுவாங்க. இந்த HD சேனல்ஸை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு நியூ கனெக்ஷன் வாங்கும் பொழுதும் சரி, நீங்கள் 1 month recharge HD package recharge பண்ணாலே சரி, உங்களுக்கு பேக்கேஜோடய கொடுத்துருவாங்க. காமனாக Sun TV, KTV, Sun Music இந்த 3 ஹெச்டியுமே பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு Airtel DTH, Tata Play, Videocon இதில் எல்லாத்துலேயுமே காமனாக கொடுத்துருவாங்க. ஏர்டெல்லில் மட்டும் Vijay TV, Vijay super HD இந்த 2 HD எக்ஸ்ட்ராவே பேக்கேஜில் கொடுக்குறாங்க. நியூ கனெக்ஷன் வாங்கும் பொழுதும் சரி, அடுத்து நீங்கள் 1 month TN entertainment pack இந்த பேக் ரீசார்ஜ் பண்ணாலே மொத்தம் ஒரு 5-6 HD கொடுக்குறாங்க ஏர்டெல் டிடிஹெச்சில் மட்டும். டாடா பிளேலாம் பார்த்தீங்கன்னா 3 HD தான் தருவாங்க தலைவா பேக்கில். எக்ஸ்ட்ரா ஒன்று Jaya TV HD, Sun TV, KTV, Sun Music, Jaya TV HD இந்த 3 HD மட்டும் தான் உங்களுக்கு தருவாங்க. மற்ற எந்த ஹெச்டியுமே தர மாட்டாங்க. அதே சமயம் ஏர்டெல்லில் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் ஹெச்டியும் கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஏர்டெல்லில் மட்டும்தான் HD சேனல்ஸ் அதிகமாக வந்து பேக்கேஜில் கொடுத்துட்ருக்குறாங்க இப்போ வரைக்கும். அதே சமயம் நீங்கள் எப்பொழுதுமே இந்த Zee thirai HD, Zee Tamil, அதே சமயம் விஜய் சூப்பரு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தான் ஆட் ஆன் பண்ணணும். 1 மந்த்துக்கு 22 ரூபா அந்த மாதிரி வரும். இல்லைன்னா ஒரு சில சேனல் 18 ரூபா வரும். ஜீ திரையெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிடிஹெச்லையுமே பேக்கேஜில் கொடுக்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா தான் ஆட் பண்ணிக்கணும் நம்ம. அதே சமயம் உங்களுக்கு மொத்தமாகவே 12 HD சேனலும் எந்த டிடிஹெச்சில் கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் டாடா ப்ளே டிடிஹெச்சில் கம்பல்சரி கொடுக்குறாங்க நமக்கு எல்லா HD சேனல்ஸுமே. ஆனால் பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா தலைவா பேக்கேஜில் 4 HD மட்டும்தான் வரும். நீங்கள் extra Zee Tamil, Vijay TV, Vijay super, Zee Thirai இதெல்லாம் ஆட் பண்ணிக்கணும். ஸோ நிறைய பேர் கேட்கலாம், ஜெயா டிவியை வந்து ஹெச்டியாகவே நிறைய பேர் மதிக்கிறதில்ல, எதுக்கு அதை வந்து லிஸ்ட்டில் சேர்த்திருக்கிறீங்க அப்படின்னு. ஜெயா டிவி பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் HD channel தான். அது டாடா ப்ளே டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு மட்டும்தான் ஃபுல் HD channel. நீங்கள் டாடா ப்ளே டிடிஹெச் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி HD பேக்காக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு ஜெயா டிவியோட கிளாரிட்டி கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. ஸோ அவங்க வந்து நியூ ப்ரோக்ராம்லாம் எதுவும் போடுறதில்ல, இருந்தாலும் அவங்க ஒரு ஃபுல் HD சேனல்ஸ் தான் 1080p அந்த மாதிரி டெக்னாலஜியில் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. மற்ற எந்த டிடிஹெச் மற்ற எந்த கேபிள்லையுமே பார்த்தீங்கன்னா ஜெயா டிவி எஸ்டி குவாலிட்டியில் மட்டும்தான் ப்ளே ஆகும். உங்களுக்கு ஜெயா டிவிக்கு பக்கத்தில் ஹெச்டின்னு போட்டிருப்பாங்க, ஆனால் கிளாரிட்டி HD வராது, நார்மல் கிளாரிட்டி மட்டும்தான் வரும். டாடா ப்ளேயில் மட்டும் ஃபுல் HD தரதுனால ஸோ அதனால் நான் பேக்கேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த HD 12 HD channels தரக்கூடிய நெட்வொர்க் எல்லாமே எந்தெந்த டிடிஹெச்சில் வந்து தராங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு டாடா ப்ளேயில் இந்த 12 HD சேனல்ஸுமே நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதில் பார்த்தோம்னா உங்களுக்கு dd tamil HD அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ தான் லான்ச் பண்ணாங்க, ரீசெண்டாக பொங்கல் டயத்தில் தான் லான்ச் பண்ணாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ப்ரைவேட் டிடிஹெச்சில் வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா டிடி சேனல்ஸ் எல்லாமே எடுக்கிற HD channels எடுக்கிறதுக்கு எல்லாமே அக்ரிமெண்ட் ப்ராப்ளம் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு டிடி ஃப்ரீ டிஷ் யூஸரை பொறுத்தளவுக்கு மட்டும்தான் HD ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் லான்ச் பண்ணிட்டாங்க, இன்னும் HD launch பண்ணல, லோகோ எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா இன்னுமே HD டெக்னாலஜியில் வரல. டிடி ஃப்ரீ டிஷ்ஷில் மட்டும்தான் DD national HD, DD sports HD, DD news HD இந்த மாதிரி 3 HD provide பண்ணுறாங்க. Sun direct, Airtel இந்த மாதிரி டிடிஹெச்சில் இன்னுமே அந்த HD வரல. அதனால் dd tamil HD இருக்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வரும் டாடா பிளேயில் தான் இப்போ வரைக்கும் HD channels வந்து அதிகமாக லான்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. sony 10 4 HD இப்போ ரீசெண்டாக தான் பொங்கல் டயத்தில் தான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் பே சேனல் தான், இருந்தாலும் HD இருக்குது. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது டிடிஹெச்சாக பார்த்தோம்னா நமக்கு Airtel டிடிஹெச். Airtel டிடிஹெச்சை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு HD தான் கம்மியாக இருக்குது, இந்த sony 10 4 Tamil HD. இதுவும் பார்த்தீங்கன்னா கம்மிங் வித்தின் ஏ வீக்லேயே லான்ச் பண்ணிடுவாங்க. ஏன்னா டாடா ப்ளே லான்ச் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக இவங்களும் டெஸ்டிங் ப்ராசஸில் தான் இருக்குது. இந்த sony 10 4 HD எடுத்துட்டாங்கன்னா இவங்களும் ஒரு 12 HD வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீடியோகான். வீடியோகானில் பார்த்தீங்கன்னா HD இன்னுமே நிறைய எடுக்கலை. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் தமிழ் HD எடுக்கலை, Zee thirai HD எடுக்கலை, அதே சமயம் sony 10 4 இந்த ஹெச்டியும் எடுக்கலை. ஓகேங்களா? வீடியோகான் டிடிஹெச்சில் வீடியோகான் டிடிஹெச் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் அடுத்த டிடிஹெச் பார்த்தோம்னா கம்மியான இருக்கிறதுலே கம்மியான HD channels provide பண்ணுற நெட்வொர்க் அப்படின்னு பார்த்தோம்னா சன் டைரக்ட் தான். ஏன்னா அவங்க மினிமம் சேனல்ஸ் வச்சு இன்னுமே நல்லா ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சன் டைரக்டில் பார்த்தோம்னா இன்னுமே Zee Tamil HD கிடையாது, கலர்ஸ் தமிழ் HD கிடையாது, ஜி திரை சேனலே இல்லை இப்போ வரைக்கும், எஸ்டியும் இல்லை ஹெச்டியும் இல்லை. அடுத்து Vijay super HD இல்லை, sony 10 4 Tamil மட்டும் இருக்குது இவங்ககிட்ட. அடுத்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 தமிழ் ஹெச்டியும் கிடையாது. ஸோ இவங்ககிட்ட நிறைய HD இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்ன மாதிரி Tamil channel, particular channel Sun TV, Vijay TV இருந்தால் போதும் அப்படிங்கிற கஸ்டமர் மட்டும்தான். ஸோ அதனால் நமக்கு நீங்கள் டிடிஹெச் உங்களுக்கு நியூ கனெக்ஷன் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக Airtel டிடிஹெச் இல்லைன்னா டாடா ப்ளே இது ரெண்டில் ஒன்று சூஸ் பண்ணுங்கள். அவங்களோட ப்ளஸ் ஆர் மைனஸை பார்த்துட்டு இதனுடைய கம்பேரிசன் வீடியோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணலாம். New DTH Tata Play Airtel DTH வேணும் அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். எங்களுடைய நம்பர் வீடியோ டிஸ்பிளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் சரி 4 மணி நேரம் இல்லைன்னா 1 டேக்குள்ளே ஈவினிங்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ அதனால் நீங்கள் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது, எங்களுக்கு கூகுள் பே ஃபோன்பே வசதி இருக்குது. நீங்கள் டாடா ப்ளே டிடிஹெச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எங்களுக்கு தான் பே பண்ணணும். கூகுள் பே ஃபோன்பேல அவங்க டெக்னீஷியன் வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணும்பொழுது எங்களுக்கு டேரெக்டாக அமௌண்ட் அனுப்பிச்சிருங்க கூகுள் பே ஃபோன்பே பேடிஎம் அக்கௌண்ட்டில். அதே சமயம் ஏர்டெல் டிடிஹெச்சாக இருந்தாலும் சிஓடி கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது ஏர்டெல் டிடிஹெச்க்கு மட்டும். ஸோ உங்களுக்கு ரெண்டு டிடிஹெச்சில் எது வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் டிடிஹெச் யூஸருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.